வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜூன் மாத இறுதியிலிருந்து ஜூலை மாதம் வரக்கூடிய 2 வாரங்கள் வரைக்குமே எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நவ கிரகங்களோட இடப்பெயர்ச்சி பொறுத்து தான் உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்குங்கிறத சொல்ல முடியும். அந்த வகையில் ரிஷபராசி அன்புகள் இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி பலனை நீங்கள் தொடர்ந்து பெற போகிறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதால பல நல்ல பலனெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி அன்புகளுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் சூரிய பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க. தொழிலில் இனி உங்களுக்கு படிப்படியான ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு, எதிர்பாராத பணவரவு எல்லாமே ஏற்பட போகுது. பழைய கடன் எல்லாமே அடைக்க போறீங்க. கூடவே சந்திரனோட இடப்பெயர்ச்சி நடந்திருக்கிறதால நீங்க அரசு ஊழியர்களாக இருந்தா உங்களுக்கு பல சாதகமான நிலைமை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். தொடர்ந்து நீங்க பல அரிய வாய்ப்புகள் எல்லாம் பெறக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சனி வக்கர பயிற்சி காலமும் தொடர்ந்து இருக்கிறதால உங்களுக்கு இனி அற்புதமான பல மாற்றங்கள் கிடைக்க போகுது. தொடர்ந்து உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரி பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசி அன்புகள் பழகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க இனிமையானவங்களா இருப்பாங்க. எப்பயுமே ஒரே கொள்கை கூடிய கொண்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது அடிக்கடி மாறாமல் எப்பயும் ஒரே நிலைப்பாட்டோட இருப்பாங்க. கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டு அதில் வாழணுங்கிற எண்ணெல்லாம் இவங்களுக்கு இருக்காது. நிஜம் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்வாங்க. அதே மாதிரி எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் சரி எதிர்நீச்சல் போட்டு துணிஞ்சு செயலாற்றக்கூடிய குணங்கிறது இந்த ரிஷபராசி அன்புகளுக்கு இருக்கும். இவங்க பார்க்க சாது மாதிரி இருந்தாலுமே இவங்களுக்கு கோபம் மட்டும் வந்துட்டா இவங்க முன்னாடி யாருமே இருக்க முடியாது. அதாவது சாது முரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பல நுண்ணிய கலைகள்லாம் அதிக ஈடுபாடோட செய்வாங்க. மற்ற கிரக அமைப்புக்கு இல்லாமல் ஒரு தனி சிறப்பை இந்த ரிஷபராசி அன்புகளுக்கு இருக்குது. இவங்க மட்டும் மனசு வச்சுட்டா, இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கலை உணர்ச்சியை சரியா வெளிப்படுத்திட்டா கலை உலகுல இவங்களால கொடி கட்டி பறக்க முடியும். ரிஷபராசி அன்புகள் பார்க்கறதுக்கு வளைந்த உதடுகளும் ஆப்பிள் மாதிரி கண்ணமும் அகன்ற நெற்றியும் பலருக்கும் அமைஞ்சிருக்கும். தோல்வியை பற்றிலாம் இவங்க கவலையப்பட மாட்டாங்க. எதுலையுமே மன உறுதியோட தொடர்ந்து முயற்சி செஞ்சு அதில் வெற்றி காணக்கூடிய அறிவு, செயலாற்றக்கூடிய திறன், இது எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். என்னதான் நண்பர்களோட அதிகமாக பேசினாலும் இவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க நண்பர்களாலே கூட கண்டுபிடிக்க முடியாது. மற்றவங்க கிட்ட எந்த ஒரு பிரதி உதவியுமே இல்லாமல் தன்னால் முயன்றக்கூடிய உதவிகளை செய்ய துணிஞ்சவங்க. சண்டை கண்டாதான் ஆனால் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. ஆனால் வர்ற சண்டையை மட்டும் இவங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. இயல்பாகவே ரிஷபராசி அன்புகளுக்கு கோபங்கிறது கம்மியாக தான் வரும். அப்படியே மீறி அவங்க கோபப்பட்டாங்கன்னா அந்த இடத்துல நம்மளால் நிற்கவே முடியாது. ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய துணையோடு இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கக்கூடியவங்க. திருமணமான தம்பதிகளாக இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமைங்கிறது இந்த ரிஷபராசி அன்புகளால் கிடைக்கும்.
எல்லார்கிட்டையும் அன்போட பழக்க தெரிஞ்ச இவங்க மன வாழ்க்கை நல்லா ரசித்து அனுபவிக்க தெரிஞ்சவங்க. தன்னோட துணையை அழகாக பாதுகாக்க தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரனா இருக்கிறதால, கூடவே சந்திரன் உச்சமாக இருக்கிறதால இந்த ராசிக்காரங்க மன வாழ்க்கையை அற்புதமாக வாழ தெரிஞ்சவங்க. கனிவான பார்வை, நெருக்கமாக வாழக்கூடிய யுத்து, இது எல்லாமே தெரிஞ்சிருக்கக்கூடியவங்க. வலுவான உடற்கட்டோட இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்புகள் எப்போதுமே ஆழ்ந்த சிந்தனைக்கு சொந்தக்காரங்களாகவும் இருப்பாங்க. பல நுண்ணிய செயல்பாடுகளால் இவங்களால செய்ய முடியும். இலகிய மனமும் தாராள மனப்பான்மை இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்புகள் உங்களுடைய நல்ல அம்சம் இருக்கிறதால நீங்கள் சங்கீதம், நாட்டியம், உடை தயாரிக்கக்கூடிய தொழில், அழகு கலை இந்த மாதிரியான தொழில்கள்லாம் செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலன் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி அன்புகளுக்கு சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இதனால நீங்கள் செய்கிற தொழிலில் ஒரு படிப்படியான முன்னேற்றங்கிறது இருக்கும். எதிர்பார்க்காத வகையில் கூட பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பல நிறைய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் எந்த ஒரு முயற்சியை செய்கிறதா இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். முந்தைய காலங்களில் கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இனி தொடர்ந்து சனி வக்கர பயிற்சி காலமும் நடைபெற இருக்கிறதால பழைய கடனை எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சியும் கூடவே அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு பல வகையிலும் சாதகமான சூழ்நிலை தான் அமைய போகுது. செவ்வாய் 12ஆம் இடத்துல இப்போ அமர்ந்துக்கிறாங்க. இதனால நீங்கள் இந்த காலத்தில் கொஞ்சம் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்துறது நல்லது. கோபப்பட்டீங்கன்னா நஷ்டத்தில் தான் நீங்கள் உட்காரணும். அதனால கொஞ்சம் நீங்கள் இந்த காலத்தில் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. கொஞ்சம் பேச்சுக்களையும் நிதானமாக இருந்துட்டு வாங்க. புதன் 2-3 இடத்துல இருக்கிறதால நீங்கள் ஒரு திருமண காரியம் மாதிரி செய்யக்கூடியவங்களா இருந்தால் இந்த காலத்தில் கொஞ்சம் தள்ளி போட பாருங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விரும்பக்கூடிய இளம் தம்பதிகளாக இருந்தால் கொஞ்சம் ஈகோ பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. குரு 1ஆம் இடத்துல இருக்கிறாங்க. வியாபாரத்தில் இனி வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாக அமைஞ்சிருக்குது. தனியார் துறை ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்க கூட மனசுக்கு நிறைவான ஒரு நல்ல சம்பவத்தை பெறக்கூடிய வாய்ப்பு, சம்பளம் பெறக்கூடிய வாய்ப்பு எல்லாம் கிடைக்க போகுது. சுக்கிரன் 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால வெளிநாட்டு பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இந்த சமயம் ஏற்பட்டாலுமே கொஞ்சம் தடத்தாமதம் இருக்கத்தான் செய்யும். சனி 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால தந்தைக்கு தொழிலுக்கு பண உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு. ராகு 11ஆம் வீட்டில் இருக்கிறதால தெய்வ சிந்தனையில உங்களுக்கு கொஞ்சம் மனம் ஈடுபடும். தெய்வ திருப்பணிகளை ஈடுபடுவீங்க. அதே மாதிரி பிள்ளைகளோட கல்வி செலவுக்காக கொஞ்சம் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். மொத்தத்தில் இந்த வாரம் ரிஷபராசி அன்புகளுக்கு ஒரு புதிய பாதை தென்பட போகுது. உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன் இப்போ தனஸ்தானத்தில் இருக்கிறார். இதனால தனம், வாக்கு, குடும்பஸ்தான அதிபதியா புதனோட சேர்க்கை இருக்கிறதால பூர்வீக சொத்து மாதிரியான பிரச்சனை, வம்பு வழக்கு மாதிரி பிரச்சனை கூட இனி சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படும். அதே மாதிரி உங்கள் மனசில் ஒரு உயர்வான நிலையை நாம எட்டி பிடிச்சணுங்கிற வைராக்கி இருந்துட்டு இருக்குது. அது எல்லாமே இந்த காலகட்டங்களை நீங்கள் தாராளமாக செயல்படுத்தலாம். உங்கள் வாக்கு பழிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லப்படுது. புதுசாக சிந்தனைகளை நீங்கள் மெருகேற்றிட்டே வாங்க. முன்னேற்றமான பாதையை நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சிறப்பான பலன் எல்லாமே உங்களுக்கு இந்த சனி வக்ரப்பயிற்சி காலங்களில் ஏற்பட்டிருக்கிறதால துணிச்சலாக நீங்கள் எந்த காரியமும் செய்யலாம். திருமண காரியங்களை மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்க பாருங்க. வர்த்தக மாதிரியான தொழிலில் கொஞ்சம் அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிலுவையில் இருந்துட்டு இருந்த தொழில் தொடர்பான வழக்கு கூட உங்களுக்கு இப்போ சாதகமாக தான் மாறும். தடைப்பட்ட நிலையில இருந்துட்டு வந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு இப்போ மொத்தமாக வந்து சேரப்போகுது. பொருளாதாரத்தில் ஒரு பற்றாக்குறை இருந்துட்டு வந்த நிலையெல்லாமே மாறும். குழந்தைகளோட நலனில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி காதலர்களாக இருக்கக்கூடியவங்க திருமணத்துக்கு பெற்றவங்களுடைய சம்மதம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆரோக்கிய குறைபாடு இது வரைக்கும் இருந்திருக்கலாம். இனி எல்லாமே இது நீங்க போகுது. சாஸ்திர விஷயங்கள்ல ஆன்மீக விஷயங்கள்ல உங்க மனசு லயிக்கக்கூடிய வாய்ப்பு தான். உயர்கல்விக்காக நீங்க முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களாக இருந்தால் அந்த வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் உங்க மனம் போலவே அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசாக வாகனம் வாங்கலாமான்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி மாற்றம் எல்லாமே இந்த காலத்தில் செய்யலாம். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, வீட்டை வாங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சந்திராஷ்ட தினங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் மற்றவங்களை நம்பி இருக்காம உங்களுடைய செயல்களை நீங்களே செய்ய பாருங்க. இரவு நேரங்களில் கொஞ்சம் பயணங்களை தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி பௌர்ணமியானா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் எல்லாமே சிறப்பான பலன்கள் அடுத்தடுத்து நடக்கும். ரிஷபராசி அன்புகளுக்கு இனி வரக்கூடிய அடுத்த வாரங்களில் கொஞ்சம் பண வரவு திருப்திகரமாக இருந்தாலும் அது சுப செலவு தான் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வீண் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்க விஷயத்தை தலையிடுறது, குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செய்கையை கோபத்தை நீங்கள் உண்டு பண்ணாலுமே கொஞ்சம் பொறுத்து போகிறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே வீண் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போனீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உறவினராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையுமே கொஞ்சம் நிதானமாக கடைபிடிச்சிட்டு வாங்க. தொழிலில் வியாபாரத்தில் மற்றபடி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு அனுபவமிக்கவங்களோட ஆலோசனை கேட்டு நீங்கள் விவாதம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் கொண்டு வர முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அலுவலகம் மாதிரியான விஷயங்களை மற்றவங்ககிட்ட சொல்லாமல் இருக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்புகளுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம் தான். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் இன்னும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டங்களில் வந்து சேரும். நல்ல மாற்றம் எல்லாமே கிடைக்கும். அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவங்க ஒரு சின்ன வேலையை செஞ்சு முடிக்க கூட கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக தான் இருக்குது.
இருந்தாலுமே இது வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அடுத்தடுத்து சிறப்பான பலன் கிடைக்க போகுது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க நட்பு வட்டத்தில் இருக்கிறவங்களோட கொஞ்சம் கவனமாக பேசி பழகிட்டு வாங்க. கொஞ்சம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தள்ளி இருக்கிறதே பரவாயில்ல. தொடர்ந்து நீங்கள் பாடங்களை மட்டும் கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றது நல்லது. பாடங்களில் ஆர்வம் உண்டாக்க பாருங்கள். அதே மாதிரி கவனச்சித்திரங்கள் இல்லாமல் படிச்சுட்டு வந்தாங்களாவே உங்களுடைய கல்வி வாழ்க்கையில் ஒரு சிறப்பான பலன்கிறது கிடைக்கும். நீங்கள் மகாலட்சுமி தாயாரை கண்டிப்பாக அர்ச்சனை செஞ்சு வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா செல்வமும் வந்து சேரும், கடன் பிரச்சனையும் தீரும். மொத்தத்தில் ரிஷபராசி அன்புகளுக்கு இந்த வாரம் வருமானம் உயரக்கூடிய காலகட்டம் தான். தொழில் துறையாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, ஒரு லாபகரமான வாரம். சரியான திட்டமிடுதலும் சரியான முயற்சி இருந்துட்டா வர வாய்ப்பு எல்லாமே நீங்கள் பயன்படுத்திட்டா இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இது ஒரு நல்ல அடித்தளமாக உங்களால் அமைச்சிக்க முடியும். உங்கள் திறமையை சரியான நேரத்தில் வெளிப்படுத்த தயங்காதீங்க. முக்கியத்துவம் பெறக்கூடிய பல வாய்ப்புகளை பெற போறீங்க. புதுசான வாய்ப்புகள் பலதும் பெற போறீங்க. எல்லா தரப்புலையுமே ஒரு நல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் அமைப்போகுது. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் அனாவசிய பேச்சை குறைச்சிக்கிறதும் ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வந்தீங்கன்னாவே குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த வாரம் கொஞ்சம் இரவு நேர பயணங்களை தொடர்ந்து சொல்கிற மாதிரி தவிர்த்துட்டு வாங்க. தொலைதூர பயணங்களையும் தள்ளி வைக்கிறது நல்லது. அத்தியாவசிய தேவை இருந்தால் மட்டும் நீங்கள் பயணங்களை மேற்கொண்டு வாங்க. அதே மாதிரி விருந்துக்கு போகிற மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. பொறுமையாக இருந்துட்டு வாங்க. பல வகையில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்த விஷயம் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு நல்லபடியாக அமைய போகுது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் ரிஷபராசி அன்புகளுக்கு இந்த வாரங்களில் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.